erode மாவட்ட Painting கான்ட்ராக்டர்கள் மற்றும் தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் ஆலோசனை கூட்டம். erode மாவட்டம் Painting கான்ட்ராக்டர்கள் மற்றும் தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் மாவட்ட தலைவர் கோ வெற்றிவேலன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட Painting தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் டி பிரகாஷ் முன்னிலை வகித்தார். மாவட்ட பொருளாளர் பி செல்வம் வரவேற்றார். பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக உலக தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு erode மாவட்ட Painting கான்ட்ராக்டர்கள் மற்றும் தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக erode அரசு தலைமை மருத்துவமனை துவங்கி சக்தி சாலை வரை மே நாள் ஊர்வலம் நடைபெற்றது. Painting வேலைகளை கார்ப்பரேட் கம்பெனிகளிடமிருந்து மீட்டு கூலி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மீட்கவும், Painting ஒப்பந்ததாரர்கள் தொழிலாளர்களுக்கு என தனி நலவாரியம் அமைக்க அரசிடம் வலியுறுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து erode மாவட்ட கட்டிட பொருட்கள் விற்பனையாளர் சங்க கட்டிடத்தில் சங்கத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தின் முடிவில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் SM Joseph ராஜா நன்றி கூறினார்.
இந்த சங்க பில்டிங்ல தான் அந்த சங்கம் 5 வருஷமா இருந்தது. எப்போ கான்ஃபரன்ஸ் போயிருந்தப்போ அந்த கான்ஃபரன்ஸ்ல லீடிங் ஆர்கிடெக்ட், லீடிங் கான்ட்ராக்டர் எல்லாம் இருந்தாங்க. எல்லாம் எல்லாமே பேக் பண்ணி அனுப்புவோம். சரி, ஒரு சிங்கிள் சங்கம் இது மாதிரி வச்சிருக்கோமே, இத்தனை 85 சங்கத்தை.